பெற்றோர்கள் தயவு செஞ்சு இந்த வீடியோவை முழுசா பாருங்க. நடிகர் விவேக் தனது மகனின் நினைவாக பெற்றோர்களுக்கு விடுக்கும் வேண்டுகோள். அருமை பெற்றோரே, உங்களுக்கு சில வார்த்தைகள். குழந்தை வளர்ப்பு ஒரு கடமை அல்ல, அது ஒரு கலை. கலை மட்டுமல்ல, அது அறிவியலும் கூட. குழந்தைகள் உங்களால் வரவில்லை, உங்கள் மூலம் வந்தார்கள். அவர்களிடம் நன்றியோடு இருங்கள். அவர்கள் உங்கள் வாழ்வின் ஆதாரம். உங்கள் கனவுகளை அவர்களிடம் திணிக்காதீர்கள். அவர்களது ஆம்பிஷன் என்னவென்று கண்டுபிடியுங்கள். உங்கள் நிறைவேறா கனவுகளை உங்கள் குழந்தைக்குள் வலுக்கட்டாயமாக விதைக்க வேண்டாம். கார் மெக்கானிசத்தில் காதல் கொண்ட மகனை டாக்டராக்க போராடாதீர்கள். ஆட்டோமொபைல் என்ஜினியர்களுக்கு பச்சை கொடி காட்டி தொடர்ந்து பக்கபலமாக இருங்கள். அவன் வாழ்வு மகிழ்ச்சி பூங்கா ஆவதை பார்ப்பீர்கள். தோனியை பார்த்துவிட்டு பையனை கிரிக்கெட் கோச்சிங் அனுப்பாதீர்கள். அவனுக்கு ஓவியத்தில் விருப்பம் இருக்கலாம். டென்னிஸில் காதல் கொண்ட மகளை பரதநாட்டியத்துக்கு அனுப்பி டார்ச்சர் செய்ய வேண்டாம். அவர்கள் ஆன்மீகமும் படிக்கட்டும், அனைத்தும் கேட்கட்டும். வீட்டுக்குள் அடைத்து ஏசி ரூமில் டிவி பார்த்து கொண்டே சிப்ஸ் கொறிக்க வைக்க வேண்டாம். தெருவில் இறங்கி புழுதியில் விளையாடி வேர்த்து விறுவிறுத்து வீடு வந்து சேரட்டும். அவர்களுக்கு கம்யூனிட்டி தெரிகிறதோ இல்லையோ, இம்யூனிட்டி அதிகரிக்கும். அவர்கள் எல்லாவற்றையும் பார்க்கட்டும். கண்கள் விசாலமானால் இதயம் விசாலமாகும். பெண் குழந்தைகளை வீரத்தோடு வளர்த்தெடுங்கள். எதிர்காலம் புதிர்காலமாகும் சூழலில் அவர்கள் எதிர்த்து போராட வேண்டியிருக்கலாம். ரேபிஸ்களுக்கு உதவித்தொகையும் தையல் மிஷினும் வழங்கும் ஜனநாயகம் இது. மஞ்சள், வேம்பு, துளசி, நிலவேம்பு இவை உயிர். உடல் காக்கும் நம் மண்ணின் மூலிகைகள். அதை நம் பாட்டி கொடுத்த போது வாங்கி குடித்தோம். நம் பிள்ளைகளுக்கு கொடுக்க மறந்தோம். பார்மசியில் மாத்திரை வாங்கி விழுங்கினோம். இனியாவது புராதானங்களை மீட்டெடுப்போம். குழந்தைகளுக்கு ஆரோக்கியம் ஊட்டுவோம், அறிவூட்டுவோம், அன்பூட்டுவோம். மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடியான அப்டேட்களுக்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்யவும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.